தமிழர் பாரம்பரிய சிலம்ப கலையை கேலோ இந்தியா விளையாட்டுத் துவக்க விழாவில் அரங்கேற்றிய கோவையை சேர்ந்த நேதாஜி அகாடமி குழுவினருக்கு மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனம் இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி துவக்க விழாவில் கோவை அரசூர் பகுதியை சேர்ந்த நேதாஜி சிலம்பம் அகாடமியை சேர்ந்த சிலம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தமிழ் பாரம்பரிய சிலம்ப கலையை அனைவரின் முன்பாக செய்தனர் நேதாஜி சிலம்பம் அகாடமி நிறுவனர் ஆசான் பால்பாண்டி தலைமையில் செய்த இந்த சிலம்பாட்டும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட உலகளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது இந்நிலையில் இந்த குழுவினரை கௌரவிக்கும் விதமாக மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது தலைமை ஆசான் பால்பாண்டி உட்பட குழுவில் இடம்பெற்ற அறுபத்தி எட்டு வீர வீராங்கனைகளுக்கும் இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது வணக்கம் என்னுடைய பேர் பால் பாண்டிங்க நான் கோவை மாவட்டத்தில் அரசூர் தென்னமலை பகுதியில் கடந்த இருபது வருஷமாக கராத்தே சிலம்பம் கலரி என்ற கலைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குழந்தைக்கு மேலே எடுத்து கொடுத்துட்டுருக்குறேன் ஜனவரியில் பார்த்திங்கன்னா பிரதமர் முன்னாலையில் பிரதமர் முதலமைச்சர் முன்னாலையில் கல்வித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் முன்னால சிலம்பம் வந்து நம்முடைய தமிழ்டைய பாரம்பரிய கலையில் நம்ம குழந்தைகள் அத்தனை அத்தனை கலைகளும் கராத்தே சிலம்பம் யோகா டபுள் ஸ்டிக் மான் கொம்பு கேடயம் இதெல்லாம் அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுத்து வந்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு குழந்தைங்களை கூட்டிட்டு போயிருந்தோம் இப்போ இளம் சாதனையாளர் விருதுன்னு சொல்லிட்டு மதுரை நாட்டுப்புற கலைக்குழு சங்கத்திலேருந்து நம்ம குழந்தைகளுக்கு இளம் சாதனையாளர் விருது அவார்டு கொடுத்துருக்குறாங்க வணக்கம் என் பேர் வந்து மகாலட்சுமி நான் கராத்தே சிலம்பம் வந்துட்டு ஆறு வருஷமா கத்துட்டு இப்போ